நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒண்ணும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா, அவதூறுகள் பரப்பிய அவதூறுகள், என்ன தலைப்பு வித்தியாசமாக இருக்கு பார்க்குறீங்களா? அவதூறுகளையவே மனசில் நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை பற்றின அவதூறுகளை மட்டுமே பரப்பிட்டு இருக்கிற அவதூறுகளுக்கு செருப்படி கொடுத்த சீமான் அண்ணனின் தங்கை, இதை பற்றி இன்றைக்கி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, அதாவது ஒரு குழந்தை வந்து பிறந்து அதை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி நல்ல அறிவோட வளர்த்து எடுக்கிறத ஒரு அப்பா அம்மாவோட முக்கியமான வேலை. இப்போ அதில் என்ன நடந்துச்சுன்னா, இந்த சகோதரி வந்து தான் ஒரு தமிழச்சின்னு உணர்ந்து நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த பயணிச்சுட்டு இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் ஒன்று என்ன பிரச்சனைன்னு தெரியல, யார் மேலே கோபம்னு தெரியல, இடும்பாவனத்து மேலே இருக்கிற கோபத்தில் இந்த சகோதரியோட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பரப்பி இடும்பாவனமும் இந்த சகோதரியும் காதலிச்சிட்டு இருந்த மாதிரியும், இடும்பாவனம் வந்து இந்த சகோதரியை ஏமாத்திட்டதாகவும் இந்த சகோதரி வந்து சொன்ன மாதிரி இவனுக்கெல்லாம் அவதூறு பரப்பிட்டு இருந்தானுங்க. அதுக்கு அந்த சகோதரி வந்து தெளிவான ஒரு காணொளி போட்டிருக்காங்க, பாருங்க.
கடந்த நாலு நாட்களாகவே என்னை பற்றின ஒரு அவதூறு வந்து சமூக வலைத்தளத்தில் பரப்பப்பட்டு வருது. இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்னை ஏமாற்றிட்டதாகவும் அவரால் நான் ஏமாற்றப்பட்டதாகவும் ஒரு அவதூறு பரவிட்டு வருது. அது முற்றிலும் பொய், அது எதுவுமே உண்மை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நாலு நாளாக பரப்புகிற என்னோடய புகைப்படங்களும் என்னை சார்ந்த பதிவுகளையும் பார்க்குறப்ப ரொம்ப மன உளைச்சலுக்கு உண்டாக்குது. இந்த நாலு நாளுமே நான் முழுமையான மன உளைச்சலில் தான் இருந்தேன். இதே என் இடத்துல வேறு ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தற்கொலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அந்தளவுக்கு இதை ஏற்றுக்கொள்ளவே முடியலை, தாங்கிக்கவும் முடியலை. இது எப்படி எதிர்கொள்கிறதுனே எனக்கு தெரியலை. ரொம்ப மன உளைச்சலையும் மன நிம்மதியை குலைக்குது. இந்த மாதிரி அவதூறுகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சிட்ருக்கேன். எப்போவும் அண்ணன் சீமானின் தங்கையாக நாம் தமிழர் கட்சியில் பயணிப்பேன். அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வீழ்த்த என்ன ஒரு பகடக்காயாக பயன்படுத்தாதீங்க.
இந்த காணொளி பார்த்ததுக்கு அப்புறமாவது இந்த அவதூறுகள் வந்து திருந்தணும். இல்லாட்டி இது வந்து இப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா, இப்போ அவங்க யாரைய தலைமை ஏற்று நடந்து போய்கிட்டு இருக்காங்கல்ல ஒரு பயணம், அந்த பயணத்தில் அந்த தலைமையை காலை பிடிச்சி கீழே அடித்து சிதைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட எல்லா ஆவணங்களும் ஆதாரங்களும் இருக்குது, பின்னாடி வரும் பாருங்க. இப்போ என்னென்னா, இவன் அவதூறு பரப்புங்களுக்கு நான் ஒன்று கேட்டுக்கிறேன்.
உங்கள் குழந்தைய, உங்கள் பெண் குழந்தைய இந்த மாதிரி யாராவது ஒரு அவதூறு பரப்புனா, அவதூறு சொன்னால் உங்கள் மனநிலை எப்படி இருக்கு? நீங்கள் ஏற்றுக்கிட்டு போயிடுவீங்களா? இவங்க பெண் குழந்தைகளை அவதூறு பரப்புனா இவங்க மனதெல்லாம் ஏற்றுக்கும் போல் இருக்கு. இல்லை ஏற்றுக்காது அப்படின்னா நீ இந்த பெண் குழந்தையை பற்றி அவதூறு பரப்ப வேண்டிய காரணம் என்ன? அப்படி அவதூறு பரப்புறது நியாயமா? அந்த பெண் குழந்தையோட வாழ்க்கை என்ன ஆகிறது? திமுகவில் பயணிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் ஒன்று கேட்டுக்கிறேன். இந்த சகோதரி வந்து நாம் தமிழர் கட்சியில் பிறந்து நாம் தமிழர் கட்சியில் மட்டும் வளரல தம்பி. இந்த சகோதரியோட சொந்தக்காரங்கெல்லாம் திமுகவில் இருப்பீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மனசு நோகலையா? நம்ம உறவினர் பெண்ணை பார்த்து இவனுக்கு இப்படி அவ அவதூறு பரப்பிட்டு இருக்கானுங்களே அப்படின்னு கோபம் வரலையா? அப்படியெல்லாம் உங்களுக்கு கோபம் வரலைன்னா நீங்கள் எதை கண்டு உங்களை இப்படி கொண்டு அடமானப்படுத்தி வச்சுருக்கீங்கிறது எனக்கு புரியல. உங்கள் மானம் மரியாதை எல்லாத்தையும் விட்டுட்டு இப்படி அடிமையாக இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வாழ்வா? இந்த தமிழர்களெல்லாம் என்ன ஆயிட்டாங்கன்னா, இப்போ திராவிடம் அப்படிங்கிற கருத்தியலை ஏற்றுக்கிட்டு உள்வாங்கி உள்வாங்கி தமிழனுக்கு இருந்த இந்த மானம், வெக்கம், ரோசம், சூடு, சொரணை இது எதுவுமே இல்லாத திராவிடியா பசங்களாக ஆகி போயிட்டாங்க உனக்கு. உங்கள் சொந்தக்கார பொண்ணை ஒருத்தன் இப்படி கேவலப்படுத்தி சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கான். அதை கேட்குறவங்க கூட துப்பில்லாமல் இப்படி பேடித்தனமாக கோலத்தனமாக பணத்தை மட்டும் முன்னிறுத்தி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். இப்போ நம்ம உறவுகள்லாம் என்ன பண்ணாங்க, இப்போ அவங்களோட தலைவரோட வரலாறை தேடி பார்க்குறாங்க. அப்படி என்னப்பா இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான நியாயமாக வாழ்ந்து மறைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிறத தேடி பார்த்தா ரொம்ப கேடுகட்ட கேவலமான வாழ்க்கை. ஏன்னா ஏன் இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஒன்றும் கதையை சொல்ல அவதூறும் பரப்பல, உண்மை ஒரு காணொலி இருக்குது, அவங்க தலைவர் பேசின காணொலி பாருங்க. இது எப்படி இருக்குது? மேடையில் வச்சு எல்லாத்துக்கும் முன்னாடி பொது மேடையில் என்ன பேசிகிட்டு இருக்காரு? திருக்குறளா, இல்லை கம்பராமாயணமா, இல்லை திருவாசகமா, இல்லை என்னது இது? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். இதை வேற பொது வெளியில் உட்காந்து அவர் நியாயம் பேசிகிட்டு இருக்காரு. இதையெல்லாம் பார்த்து உங்களுக்கு பொங்கலையாடா? ஆ, எவ்வளோ கேடுகெட்ட மனநிலையில் இருக்கிறீங்க நீங்கள். அதானே உன் பொண்டாட்டிக்கு ஒருத்தன் பட்டு சேலையும் கொலுசும் வாங்கி கொடுக்குறேன், அதை இழிச்சிட்டு வாங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுக்கிறவன் தான் நீ அப்படின்னு ஊர் மக்களெல்லாம் கேள்வி கேட்குற அளவுக்கு நடந்துக்கிறீங்க. இந்த திமுகவில் இருக்கிற உடன் உடன்பிறப்புகள் எல்லாருமே எப்படி இவ்வளவு கேவலமாக மனநிலையில் போய் உட்காந்துருக்கீங்க? உன்னோட சகோதரியை உன்னோட குழந்தைய இந்த மாதிரி கேவலப்படுத்தினா உன்னால் தாங்கிக்க முடியும்னா நீ எல்லாம் உயிர் வாழ்ந்து என்ன பண்ண போகிற? எதை இந்த நாட்டுக்கு சொல்லித்தர போகிற? அல்லது உன்னோட குழந்தைகளுக்கு நீ என்ன சொல்லித்தர போகிற? சொல்லி தந்துட்டு இருக்கிற? இடும்பாவனா தான் கேட்டார், இப்படி ஒரு எச்ச பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்கள்லாம் நாண்டுக்கிட்டு செத்து போயிடலாம். டேய், ஒரு எதிரியாக இருந்தால் நீ வந்து நெஞ்சுக்கு நெஞ்சா நெஞ்சில் குத்துறா, முதுகில் வந்து கோலத்தனமாக குத்திட்டு ஓடிட்டு இருக்காதான்னு சொன்னா அப்படியே இல்லையா? சாட்டையும் சொன்னா அப்படி, இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்களாம் வேறு ஏதாவது வேலை செய்யலாமப்பா அப்படின்னு. ம், இதெல்லாம் தேவையா? நாங்கள் ஒன்றும் வரலாறு தெரியாமையோ அல்லது எந்த தலைவர்களை பற்றியும் விஷயம் தெரியாமையோ அவங்களோட வாழ்க்கையை பற்றி தெரியாமையோ எல்லாம் இங்கே அரசியலுக்கு வரல. இவங்களோட வாழ்க்கைகளை பார்த்து பார்த்து கேவலமாக நாங்கள் எங்கள் மனதளவில் கேவலப்பட்டு ஒரு நல்ல தலைமைக்கு, ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு, ஒரு நல்ல கொள்கைக்கு நம்ம கூட நிற்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள்லாம் நாம் தமிழர்ல வந்து உட்காந்துக்கிறோம். உங்களோட தில்லாலங்கடி வேலையில் எதுவுமே தெரியாமல் பொத்தாம் பொதுவாக மொட்டைத்தனமாக போய் இங்கே நாம் தமிழர் கட்சியை சேரல. திராவிடம்னு சொல்லிட்டு தமிழர்கள்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு சுரண்டி பொழைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சியில் போய் இணைஞ்சிருக்கோம். ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் நாலு நாளாக நீங்கள் பண்ணுற வேலையில் அப்படின்னு அப்படியே தழுதழுத்து போய் பேசுகிறாங்கல்ல. இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் கூச்சமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா? ஒரு பெண்ணை வச்சு நம்ம இந்த அரசியல் பண்ணணுமா? ம், நெஞ்சுக்கு நெஞ்சா மோதுங்கப்பா, கருத்துக்கு கருத்து மோது. கருத்து இல்லைன்னா பேசாமல் போய்கிட்டே இரு. ஒரு பெண் குழந்தைய வச்சு நீ உன்ற அரசியலை பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அதுதான் திராவிடம்னு வந்தாலே ரொம்ப கேவலமான மட்டமான ஆளுக்கு தான் போல் இருக்குது. வளர்ப்பு மகள்னு சொல்லிக்கிற பிள்ளையே சொத்துக்காக கல்யாணம் பண்ணிக்குவீங்க எழுபத்தொம்போது வயசுல இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு சரி. சொத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறவன் எப்படி எப்போ போராளி அவன்? அவன் முதலாளி தானே. சொத்தை காப்பாற்றிக்கோன்னு நினைக்கிற முதலாளி தானே, அப்புறம் எப்படி அவன் போராளி ஆவான்? இதையும் நீங்கள் வந்து அவர் தான் பெண் அடிமையை நீக்க வந்தவர், பெண் உரிமையை காக்க வந்தவர், சமூக நலத்துக்கு பேசினவர், சாதி ஒழிச்சவர் அப்படின்னு சொல்லி போட்டு ராமசாமி நாயக்கர்னு ஓட்டுக்குவீங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு தமிழ் முட்டாள் மாதிரியே சுற்றிட்டு இருக்கோம் இல்லையா? நான் என் பேருக்கு பின்னாடி என்னோட குடிப்பேர் போடாமல் நான் திருந்தி சாதி வேண்டாம், குடிகள் வேண்டாம், நம்ம எல்லாரும் ஒன்றுன்னு நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருப்பேன். என்னை வாழ சொல்லி போட்டு நீ எல்லா இடத்துலையும் பேசி போட்டு நீ ராமசாமி நாயக்கர்னு ஓட்டுக்குவேன். இதையெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் எங்கள் அப்பனோ எங்கள் தாத்தனோ அல்ல. இந்த தலைமுறை வேறு. நாங்கள்லாம் பிரபாகரனின் பிள்ளைகள், பிரபாகரனோட வழியில் வந்தவங்க நாங்கள். அந்த வழியில தான் நாங்கள் போவோம். அந்த சகோதரி என்ன சொன்னாங்க கடைசியாக? நான் இன்னும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பேன், சீமான் தான் என்னோட அண்ணன், அதுலேருந்து எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி பதில் பேசுனாங்களா? இதுக்கெல்லாம் இந்த பதிவு போட்டவனால எங்கே போய் ஒளிஞ்சிங்க? இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் நீ எல்லாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறியா? இதுக்கெல்லாம் நீ நாட்டுக்கிட்டு செத்து போகலாமே. சமூக வலைதளம்ங்கிறது எதுக்காக? நல்லதை பரப்புறதுக்காகவும் நல்ல விடயங்களை நாலு பேர்த்துக்கு தெரிவிப்பதற்காக தான் சமூக ஊடகம். அதை வச்சுட்டு நீ இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துட்டு உட்காந்துட்டு இதில் வேற நான் பரம்பரை திமுக பரம்பரை திமுக திமுக கொண்டுன்னா நான் தாங்க மாட்டேன்னா உன் தலைவன் பேசுனதை கேட்டிருப்பியல்ல. பேசுனதை கேட்டதுக்கப்புறம் நீ திமுக கொண்டு தாங்க மாட்டேன்னா போடா போயிரு. இங்கே இருந்து நீ என்ன பண்ண போற? மக்களை பூரா கெடுது. உன்னோட குழந்தைகளையே நீ நீ விற்று பொழைச்சிட்டு இருக்கிற அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது உன்னோட சமூக நலம் இல்லையா? கஞ்சா பெட்டி கடையில் பூரா கிடச்சிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு கஞ்சா விளையாண்டுட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே தூங்கிட்டு இருந்த ஒரு பெண்ணை, ஒரு பெண் குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணுறதுக்கு ஒருத்தன் போய் அதை தடுத்து அவங்க அம்மா அந்த பெண்ணை வெளியே ஓட போக சொல்லி போட்டு அந்த பெண் ஓடி வர்றதுக்குள்ளே இவன் கட்டை எடுத்து மண்டையில் அடித்து அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொலை பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் என்னடா பண்ண, ஏன்டா பண்ணேன்னு கேட்டால் எனக்கு ஒன்றும் தெரியலைங்க, நான் கஞ்சா போதையில் இருந்தேங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரிலங்கிறான். இதுதான் உங்கள் நீங்கள் சமுதாயத்தை காத்துக்கிட்டு இருக்கிற லட்சண வெங்காயம் இல்லையா? இதில் வேற பெருமை வேற, திராவிட மாடல் அப்படின்னு. என்ன மாடல் இது? ஒரு பொதுக்கூட்டம் போடுறீங்க உங்கள் கட்சியில் அப்படின்னா முன்னாடி அரைகுறை ஆடையோட ஆட விடுறீங்க ஒரு பெண்ணை, பல பெண்களை. இதுதான் நீங்கள் வந்து பெண் உரிமையை காக்கிற லட்சண வெங்காயம் இல்லையா? இந்த கேள்விகள் எல்லாமே பொதுமக்கள் மனசுக்குள்ளே நிரம்பி நிற்கிது. அவனவன் பொண்ணுக்கு வரும்போது அவனவனுக்கு வலிக்கும். இது இனி எல்லா பெண்களுக்கும் வரும்போல் இருக்குது. ஏன்னா நீங்கள் எந்த பெண்ணையும் பாதுகாக்கிற இடத்துல நீங்கள் இல்லை, எந்த கட்சி தலைவர்களையும் பாதுகாக்கிற இடத்துல நீங்கள் இல்லை. எல்லாரும் அருவாள் எடுத்துட்டு வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கான், சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை கேட்கறதுக்கு ஒரு நாதியும் இல்லாமல் செத்து போனவன் மேலே நீங்கள் பழி போட்டு பழி போட்டு செத்து போனவர் ரவுடி, அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்துக்காரர், நீ தான் அரசாங்கம், அதெல்லாம் தெரியுதுல்ல. ரவுடினா தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது தானே, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு அப்படின்னு தூக்கி உள்ளே வைக்க வேண்டியது தானே. அங்கே கமிஷனை வாங்கிட்டு நீ கம்முன்னு இருந்துக்குவே. இந்த கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போடுறவனே நீ வந்து கண்டுக்க மாட்ட. ஆனால் உளவுத்துறை வச்சுருக்கிறீங்க, காவல்துறை வச்சுருக்கிறீங்க, சிபிசிஐடி வச்சுருக்கீங்க, புலனாய்வு பிரிவு வச்சுருக்கிறீங்க, எல்லாம் வச்சுருக்கீங்க. எல்லாத்துக்கும் சம்பளம் எங்கள் வரி பணத்துலேருந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த சம்பளத்துக்கு உண்டான வேலை என்ன அவங்க செஞ்சாங்க? அப்போ உளவுத்துறையிலிருந்து உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் வரல அப்படின்னா அப்புறம் அந்த உளவுத்துறை எதுக்கு, அவங்களுக்கு எதுக்கு நாங்கள் சம்பளம் கொடுக்கணும்? இந்த கேள்வியெல்லாம் பொதுமக்கள் மத்தியில் வருமா வராதா? மக்களுக்கு வேலை செய்கிறதுக்கு தான் அரசாங்கம். அரசாங்கத்துக்கு வேலை செய்யறதுக்கும் சாமரம் வீசுறதுக்கும் அல்ல மக்கள். மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்து அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சுருக்கோம். எங்கள் வரி பணத்தில் தான் நீங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது வரி வரி செலுத்துகிற மக்களுக்கு எதுவுமே செய்யாமல் முதலாளிகளுக்கு அடிமையாகவும் கமிஷன் வாங்கிக்கிட்டு தரகு வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் பேர் என்னது இது? அவதூறு அவதூறு அவதூறுன்னு அவதூறு வரப்பொருளே குறியா இருக்கிறீங்க. எதுவுமே கிடைக்கலன்னு ஏதோ ஒரு பொண்ணை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறீங்க. இது எவ்வளவு கேடுகட்டத்தனம். பெண்ணுன்னா அவ்வளவு கேவலமாக போச்சு உனக்கு இல்லையா? எல்லா பெண்களும் மானம் கெட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள். உன் வீட்டு பெண்ணை இந்த மாதிரி அவதூறு வரப்போனா உன்னால் ஏற்றுக்க முடியும்னா அப்புறம் என்னத்துக்கு நீ எல்லாம் உயிரோடு இருக்கிற? தேவையே இல்லையே இந்த நாட்டுக்கு. அப்படி நீ பணம் சம்பாரிச்சு வச்சு மானங்கெட்டு பணம் சம்பாரிச்சு நீ என்னத்தை சாதிக்க போறீங்க? என்னைக்கா இருந்தாலும் இயற்கை உன்னை கூட்டிகிட்டு போகத்தான் போகுது. இந்த இயற்கை உன்னை கூட்டிகிட்டு போகும்போது நீ என்ன கொண்டு போக போகிற? ஒரு வெங்காயம் கொண்டு போக முடியாது. நீ சே சொத்து சேர்த்து வச்சுட்டு போகிறேன்னு வேறு நீ நினச்சிக்கலாம், நான் பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வைக்கிறேன். பத்து தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்ச உன்னோட குழந்தைகள் என்ன அந்த சொத்தை பாதுகாப்பாக வச்சுக்குமா, இல்லை நல்லது செஞ்சிருமா, இல்லை குடும்பத்துக்கு நல்லது செஞ்சிருமா? தறிகட்டு தண்டமாக ஊர் சுற்றி அதுவும் இயற்கையோட இயற்கையாக போய் சேரப்போகுது. அதுக்கு எதுக்குப்பா இத்தனை மக்களை போய் கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க, பெண்களை பூரா கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க?
இன்னொருத்தர் பேசியிருக்காரு பாருங்க காணொலி, கட்டு மரத்தை போட்டு மல்லாக்கா படுக்க போட்டு பிரிச்செறிஞ்சிட்டாரு. இதெல்லாம் தேவையா? உங்களோட வீட்டுக்குள்ள உங்களோட பூஜை அறையிலேயே சாக்கடை வாசம் அடிக்குது. அதைய சுத்தம் பண்ணாமல் அடுத்தவனோட சமையலறைக்குள்ளே போயிட்டு இங்கே காய்கறி கெட்டு கிடக்குது, இங்கே முட்டை அழுகி கிடக்குது நீ சொல்லிட்டு இருக்கிற. உன்னோட வீட்டுக்குள்ளே உன்னோட குடும்பத்தை நீ தெளிவாக பாரு என்ன நடந்துட்டு இருக்குதுன்னு. இது சரியா? இடுப்பு கிள்ளி திமுகன்னு உங்களுக்கு புத்தகத்தில் பேர் போடுற அளவுக்கு உங்கள் வேலைகள் இருக்குது. கூட்டத்துக்கு வர்ற கட்சி பெண்களையவே சரியாக பாதுகாப்பாக வச்சிருக்க முடியல. அந்த பெண்களையவே நீங்கள் கை வைக்கிறீங்க. அந்த பெண் சாலையில் உட்காந்து தர்ணா போராட்டம் பண்ணுறாங்க. சரி, என்னடா பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்த்தா தர்ணா போராட்டம் பண்ணின பெண்ணை கட்சி விட்டு நிற்கிறீங்க. இடுப்பு பிடிச்சி கிள்ளனவன் அவன் கட்சிக்குள் இருக்கிறான் இல்லையா? எவ்வளவு அழகான திராவிட மாடல் இது. இதுதான் சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்கிற மிக முக்கியமான அறிவுறுத்தல் இல்லையா? இந்த சமுதாயத்தில் தான் நீங்கள் எங்களையெல்லாம் வாழ சொல்லியிருக்கிறீங்க. தமிழர்கள் பூரா இந்த சமுதாயத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்லையா? எவ்வளவு கேடு கட்டு நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கிறது உங்களுக்கு புரியாமல் செஞ்சுட்டு இருக்கிறீங்க போல தெரியுது. காசுக்காகவே எல்லாம் பண்ணுறீங்க. காசுனால எல்லாத்தையும் சாதிச்சிட முடியும், காசுனால எல்லா சங்கடங்களையும் எல்லா தண்டனைகள்லேருந்து தப்பிச்சிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. முடியாது ராசா, முடியாது. ஏன்னா இயற்கைன்னு ஒன்று இருக்குது, காலம்னு ஒன்று இருக்குது. அந்த காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். தமிழர்கள் இழித்தவாயர்கள் அல்ல, அன்புள்ளம் கொண்டவர்கள், உயிர்மை நேயம் கொண்டவர்கள். அதை நீ தவறாக புரிஞ்சுக்கிட்டு எங்கள் மேலே ஏறி எங்கள் முதுகில் நீ குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம் ஒவ்வொரு நாளும். இதுக்குண்டான எதிர்வினை விரைவில் நடக்கும். அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னே தெரியாமல் போயிடும். பார்த்து பத்திரமா இருங்க. சமுதாயத்தில் முதல்ல நல்லதை பேசுங்க, நல்லதை நினைங்க. உங்கள் குழந்தைங்க மாதிரி எல்லா குழந்தைகளையும் நினைங்க. சமுதாயத்தில் நல்லபடியாக வாழ விடுங்க அந்த குழந்தைகளை. அவதூறுகள் பரப்பாதீங்க, உண்மையை போடுங்க. அந்த பெண்ணும் அந்த கார்த்தியும் உண்மையாக காதலிச்சிருந்தாங்க அல்லது கார்த்தி அந்த பெண்ணை ஏமாற்றி இருந்தார் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது சரி. அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லையே. அப்போ நீ எப்படி இந்த வேலையை பண்ண? கூசுலையா உடம்பெல்லாம் இப்படி ஒரு சோறு திங்கணுமான்னு கூசுல வெக்கமா இல்லை? இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணுங்கிறது நீங்களே உங்கள் மனச்சான்றுக்கு விட்டுட்டு இனிமேலாவது தெளிவாக உண்மையை பேசுங்க, உண்மையாக இருங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.